நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? டேய், உங்களுக்கெல்லாம் கொழுப்பு தானே, எங்களை சீண்டி சீண்டி பாக்குற. ஏன்னா இருக்கிறவன் அதிகாரம் திராவிட அதிகாரம். நான் இந்தியாவில் இருக்கிற எந்த பிற மொழி வழி மக்களை, இல்லை ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ பீகார்லேயோ வாழ்கிற மக்களை நான் ஒரு படம் இழிவா எடுத்து நீ வெளியிட விடுவியா? திரைய திரையிட விட்டுருப்பீங்களா? இல்லை முதலாளி வாங்குவாங்களா முதல்ல? எப்படி இது? யாருமே இங்க தமிழர் இல்லையா? சொல்லுங்க, தமிழரே இல்லையா? யாருமே இல்லையா? தமிழர்கள் திரையரங்கில் தான் ஓடுது. இனத்தை விட பணம் முக்கியமா போயிடுச்சா? எப்படி அவன் அவமானப்படுத்தி கேவலமா எடுத்து வச்சிருக்காங்க. இந்த தமிழர்கள் நாங்கள்லாம் இலங்கையில தங்கம் தான் கடத்திக்கிட்டு இருந்தோமா? போதைப் பொருள் தான் கடத்திக்கிட்டு இருந்தோமா? சிங்களர்களுக்கு எதுவுமே செய்யலை. அந்த தமிழர்களை ஈழத்தமிழர்கள் அவர்கள் தான் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, அவங்க தான் கொடுமைப்படுத்தினாங்கன்னு எழுதுனா உனக்கு வரலாறு தெரியல. இல்லை, எதுக்கு தோடுற? எதுக்கு தோடுற? மலையம் எங்க இருக்கு, யாழ்ப்பாணம் எங்க இருக்கு? ஈழத்தமிழ் மக்கள் வாழ்கிற பகுதி இங்கே இருக்கு. மலைய மக்கள் இந்தியா வம்சத்தினர் கண்டி நூறு வழியால் போய் தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக போனவங்க. அவன் தங்கம் கடத்துறான்ற அப்ப கேட்க நாதி கிடையாது உனக்கு, கேட்க நாதி கிடையாது. எதையும் செய்யலாம். தமிழனை கேவலப்படுத்தி தமிழனை அசிங்கப்படுத்தி தமிழன்ட்டே வியாபாரம் பண்ணிடலாம். அப்படிதான் அறுபது வருஷமா திராவிட எங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பிச்சைக்காரனாக்கி என் அடையாளத்தை நான் தமிழன் என்கிற தேசியனத்தை அடையாளிச்சு திராவிடங்கிறது எங்கள் அடையாளங்களை எல்லாம் திராவிட நாகரிகம், திராவிட பண்பாடு, திராவிட கட்டிடக்கலை அப்படிங்கிறது அது சகித்துக்கிட்டு இருந்தேன்ல. அதனால அதனால எதையும் செய்யலாம் தமிழன். ஏன்னா அவனுக்கு இன உணர்வு மான உணர்வு ஒண்ணும் கிடையாது, அவன் மானம் கட்டவன். அதனால அந்த திமிர்ல நீ ஆடிட்டு இந்த படத்தை கொண்டாந்து வெளியிட்டுக்கிட்டு சட்டை பண்ணிட்டு இருக்கீங்க. லட்சக்கணக்கா கொன்னு குவிச்சான் சிங்களம். அப்ப நீ வாய் திறக்கல. நீ எண்ணூத்தம்பது மீனை இந்த நாட்டின் குடிமகனம் கடலுக்குள்ள சுட்டு கொண்டிருக்கான் சிங்கள மீனவனை. நேத்து பதினாலு பேரை கைது பண்ணி கொண்டிருக்கான். அதை பேச துப்புள்ள உனக்கு ஒருத்தனுக்கு திம் துணிவில்லை. வரலாற்றை திருச்சி என் நிலத்துல என் திரையரங்கு என் மண்ணில் வந்து நான் தொடர்ச்சி அப்படியே பயணங்கள் இருந்ததுனால தான் நீ ஓட்டிட்டு இருந்துக்கிட்டா. இந்த ரெண்டே நாள் எடுக்கல என்ன நடக்கும் பாரு. ஒரு தேட்டரில் படம் ஓடாது, எந்த படமும் ஓடாது. சேட்டை தானே இதெல்லாம். அறிக்கை கொடுக்குறேன் நாகரிகமா, கடிதம் கொண்டு கொடுக்குறேன் எடுத்துருங்கன்ட்டு. அப்படியாடா என் மானத்தை வித்து உனக்கு பணம் தேவைப்படுது, என் இனத்தின் மானத்தை வித்து அப்படி என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? தமிழிலிருந்து கன்னடம் வந்ததுன்னு சொன்னதே அண்ணன் கமலஹாசன் சொன்னதே சகிக்கல. கன்னடர்கள் கொந்தளிக்கிறாங்க வரலாற்று உண்மையை பேசுனதுக்கு. என் வரலாற்றை திருச்சி ஒருத்தன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீ வந்து வேடிக்கைப்பட்டிருக்கிறீங்க, இந்த அரசு ஒன்றும் கண்டுக்கல சொல்றாங்க. சரி எடுத்துருங்க, அவ்வளவுதானே. உங்க கட்டுப்பாட்டில் தான் திரைய திரைத்துறையே இருக்குது. உங்க கட்டுப்பாட்டுங்களை தான் இத்தனை ஆயிரம் திரையரங்குகள் இயங்குது.
அப்போ எங்களுக்கு தான் மான ரோசம், எங்களுக்கு தான் இனப்பற்று தன்மானம், உங்களுக்கு கிடையாது. அப்போ ஏதாவது உண்மை இருக்கா பாரு. நாங்க அங்க இருக்கிற மலையக மக்களை ஈழத்தமிழன் அடிமைப்படுத்தினான், கொத்தடிமை வச்சிருந்தான். அவனுக்கு போய் முருகன்னு பேர் வைப்பேன், நான் அப்படி வேற பேர் வச்சா? ஏ இதே ஆந்திராக்குள்ள செம்மரக்கட்டையை வெட்ட வந்துட்டேன்ட்டு நீ சுட்டு போட்டிருந்தா இருபது பேரை. இதே ஐயா சந்திரபாபு நாயுடு, இன்னைக்கு முதலமைச்சராக இருக்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சியில சுட்டு போட்டீங்க. மரக்கட்டையை நான் வெட்ட வந்ததுக்கு மரக்கட்டையை வெட்ட வந்தனான்னு உனக்கு தெரியுமா? சான்று இருக்கா? வெட்டும்போது பிடிச்சா, வெட்டும்போது சுட்டியா? என்னை அடிச்சு சித்திரது பண்ணி அதை காணொலியா எடுத்து போட்டா, பெரிய பெரிய தடிகளை சுட்டு போட்டேன். ஒரு மரக்கட்டை, அதுக்கு இருக்கிற மதிப்பு ஒரு மனிதன் உயிருக்கு இல்லை, ஒரு தமிழன் உயிருக்கு, மான தமிழன் உயிருக்கு இல்லை. ஒரு பயம் அந்த நிலத்துல கேட்கல. ஆனா எத்தனை பேர் இங்கிருந்து சட்டமன்றம், பாராளுமன்றம், அமைச்சர், வியாபாரம் எல்லாம் செஞ்சு கொழுக்கிற நீ ஒரு மரக்கட்டையை வெட்டிட்டான்னு வெட்டி போட்ட நீ அப்படின்னா என்ன காட்ட வர நீ? வெட்ட வந்த கூலிடா என் ஆத்தாள் அப்படின்னு அண்ணன் தம்பியும் வெட்டி ஏத்துற முதலாளி வாடு தானே. ஏன் நீ அவனை கைது பண்ணல? ஏன் கைது பண்ணல? நான் வெட்ட வந்த கூலியை சுட்டு போட்டு வீரனா காட்டினியே. இந்த புஷ்பா ஒன்னு ரெண்டு ரெண்டு படம் வந்து இந்த செம்மரை கட்டியை வெட்டி ஏத்துறவனே கதாநாயகனா நடிச்சு படம் ஓடிச்சு. அப்ப என்ன பண்ண? என்ன பண்ண? அந்த முதலாளியை நீ வழக்கு போட்டு கைது பண்ண உனக்கு துணிவு இருந்ததா? கூலின்னு என்னை வெட்டி போட்டு என்ன கண்ணா நீ வெளியில என்ன காட்டுற? தமிழன் திருடன்னு காட்ட நினைக்கிற. அதானே பொருள், அதானங்க அர்த்தம். தமிழங்க காட்ட திருடுறவங்க அப்படிதானே காட்டுற. இப்ப நீ படத்தை எடுத்து எங்களுக்குள்ள நாங்க கொடுமைப்படுத்துறோம், நாங்க கஞ்சா கடத்துறோம், தங்கம் கடத்துறோம். டேய், உங்களுக்கெல்லாம் கொழுப்பு தானே, இதா இருந்துக்கணும். இந்த இந்த தேர்தல்கள் எனக்கு மயிரை வச்சு தூக்கி போட்டு போயிடுவேன் பாத்துக்க. சேட்டை பண்ணிட்டு அலையாத நீ. ஒரு ஜனநாயக அமைப்பா நாங்க இருக்கிற வரை எனக்கு ஒண்ணுமே கிடையாது. எனக்கு இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வும் தான் முக்கியம். இந்த மாதிரி சேட்டையெல்லாம் வச்சுக்கூடாது. ஒழுங்கு மரியாதை படத்தை எடுத்துட்டு வேற படத்தை போடுங்க. இங்க எல்லா பயிலும் பிடியில நன்னையோட முடியுது இந்த கூட்டம் போராட்டம்லாம். வந்து மொத்தமா ஒரு வேலையும் கிடையாது, எல்லாத்தையும் நிறுத்துறான், தூக்க ஆடுறான்னு அடிச்சு விட்டுருவேன் பாத்துக்க. சும்மா தேவையில்லாத சேட்டை, தேவையில்லாதது. வருத்தம் தெரிவிக்கிறது கடிதம் இப்படி. லோக்கல் ஸ்டேட்ஸ் என்ன நாங்கள் என்ன இப்படி ஏதாவது ஒரு ஒரு இனக்கூட்டம் இருக்குதா? இப்படி ஒரு இனக்கூட்டம் யாரையாவது நீங்க ஒரு இந்திக்காரரை தாக்கி எடுத்துட்டு படம் எடுத்துட்டு பாருங்க. எல்லாம் நக்கல் அடிச்சு என் அதிகாரம் எங்ககிட்ட எல்லாம் வெப் சீரியல்ல எடுக்கிறான் அவன், ஒரு ஒரு படத்தை எடுக்கிறான், என்ன ஃபேமிலி ஒன்று ஒரு படத்தை எடுக்கிறான், ஃபேமிலி மேன் ஒரு படத்தை எடுக்கிறான், ஜா ஜாட்டுன்னு ஒரு படத்தை எடுக்கிறோம். வெப் சீரியல் இருக்க எத்தனைக்கு சண்டை போடுறது? எங்களை சீண்டி சீண்டி பார்க்குற. ஏன்னா இருக்கிறவன் அதிகாரம் திராவிட அதிகாரம்.
அவன் என்னை பற்றி எங்கே கவலைப்படும்? வங்க மொழியை பேசினா கோவப்படுவாப்புல முதலமைச்சர். எங்களை பேசினா அவருக்கு ஏன் கோவப்பட போறாரு? எங்களுக்கு மான ரோசெல்லாம் தான் அறுபது எழுபது வருஷமா போயிருச்சே போயிருச்சே. தமிழை சனியன் என்றும் தமிழ் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்றும் தமிழ் ப தமிழர்கள் முட்டாள்களின் மொழி என்றும் பேசிய ஒருத்தரை தமிழி தமிழரின் தலைவர்னு ஒருத்தன் சொல்லும்போது தலையாட்டிக்கிட்டு இருந்தாலும் அந்த கூட்டம் அன்னைக்கு தொடங்குச்சு. இந்த இழிவு அன்னைக்கு தொடங்குச்சு. எங்கே வந்து நிற்குது? எங்கே வந்து நிற்குது? எங்களுக்கு அஞ்சு முறை ஆண்டவர் ஐயா கருணாநிதி தான், அவர் தான் எங்களுக்கு ஆண்டவருங்கிறதும் அதானே அதில் வந்து நிற்குது. எப்படி நிற்குது பாருங்க. கால கொடுமை இது. ஏதோ ஓரத்துலேருந்து கத்துறாங்க. தமிழன்னு ஒருத்தன் இருந்திருந்தா தமிழர்களை இழிவுபடுத்தி ஒரு படம் எடுத்து ஒரு முதலாளி கொண்டு வந்திருக்காரு, ஒரு நடிகர் நடித்து கொண்டு வந்திருக்காப்புல, கிங்டம்னு ஒரு படம். அதை வாங்கி வெளியிடுறது யாருன்னு பாருங்க. திரையரங்கெல்லாம் யாரு? எப்படி இருக்கு? உனக்கு கதை இல்லையா? கதை இல்லையா எடுக்கிறதுக்கு? வரலாற்றை எப்படி நீ தவறா நீ வந்து எடுத்துக்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுவ? அது என் நிலத்திலேயே கேட்க நாதி இல்லைன்னு தானே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எத்தனை மணிக்கு போட்டி இருக்கு சார்? அதில் உங்களோட இது?
எத்தனை முனையா அதெல்லாம் கிடையாது. நாங்கள் ஒரே முனை, கூறு முனை. எங்க மூதாதை முருகன் கையில் இருக்க வேல் தான். வேல் வேல் வெற்றி வேல்னு பாயிருதான். ஒரே குறி நெஞ்சுக்கு தான். என்னன்னா நெஞ்சுக்கு தான்.
தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டிட்டு வருது. இந்த முறை சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம்.
நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க, நான் போயிடுவோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்லி அவங்க போகணும், ஒரு தடவை போட்டு விடுங்கன்னு சொல்லுங்க. ஓட்டே எனக்கு போடாமல் நீங்கள் போயிடுவீங்களா, நீங்கள் வந்துடுவீங்களா அப்படிலாம் சொல்லக்கூடாது. போடுங்க, போயிடுவோம்.
ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று மதுரையில் தமிழக வெற்றி கழக மாநாடு நடக்குது. அரசியல் தாக்கத்தை.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க? வேற ஏதாவது கேளுங்க, அவ்வளோதானே. நன்றி.